Hello friends, welcome back to my channel. Last வீடியோவில் வந்து இந்த குர்த்திக்குள்ளே கட்டிங் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இதுக்குள்ளே ஸ்டிச்சிங் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த நெக் எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஸோ இதை ஒன்றுமே செய்யலை. இப்போ நான் வந்து ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த சைடை ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸ்லீவ்ஸும் அதே மாதிரி இந்த பாருங்கள் கட் பண்ணி கீழெல்லாம் அப்படி ஸ்டிச் பண்ணி தான் இருக்குது. இப்போ இதை வந்து கரெக்டாக சென்டரில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இந்த மாதிரி கரெக்டாக எடுத்துகிட்டு ஸோ சென்டர் அப்படி வச்சு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சைடில் நம்ம எப்படி மெஷர்மெண்ட் எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தால வச்சு நம்ம ஃபிட் பண்ணிடலாம். இது இப்படி கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்லீவ்ஸை ஒரு சைடு அட்டாச் பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்னொரு சைடும் அட்டாச் பண்ணிவிட்டு அப்புறம் சைடை மெஷர் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கையை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இங்கே வந்து ஒரு 5.5 இன்ச் எடுத்துக்கலாம். இதை இப்படி வந்து க்ராஸாக கொண்டுட்டு வரணும். அதே மாதிரி இங்கேருந்து எல்லாமே ஒரு 1.5 இன்ச்சு, ஒரு இன்ச்சு இதில் எப்படி, ஏன்னா நம்ம ஏற்கனவே 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். ஸோ அந்த எக்ஸ்ட்ராவை வந்து இது இப்படி கரெக்டாக 1.5 இன்ச்சு இதில் வந்து மார்க் பண்ணிவிட்டு கீழே வரைக்கும் இந்த ஸ்லிட் போர்ஷன் வரைக்கும் கொண்டுட்டு வந்துடணும். ஸ்லிட் மெஷர்மெண்ட் வந்து நம்மளுக்கு கரெக்டாக தான் இருக்குது. அதனால நான் இதை ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இதே மாதிரி இப்படி நம்ம க்ராஸாக கொண்டு வந்து இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம்.
இந்த ஷோல்டர் பாருங்கள் நல்லாவே குறைஞ்சிட்டு. முதல்ல இந்த ஷோல்டர் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, அது வந்து பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்காது. இப்போ ஷோல்டர் நம்ம வந்து கரெக்டாக இவ்வளோ தான் வச்சுருக்கோம். ஸோ இது பார்க்கறதுக்கு இப்போது போட்டாலுமே நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து இந்த சைடையும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சைடெல்லாம் ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. கீழே அதே மாதிரி பாட்டமையும் இந்த மாதிரி மடக்கிலாம் தச்சாச்சு. சூப்பராக பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு. ரொம்ப மெயின் என்னென்னா அந்த ஷோல்டர் வந்து ரொம்பவே பெருசாக இருந்துச்சு, உடம்பு சைஸும் பெருசாக இருந்துச்சு, ஷோல்டரும் பெருசாக இருந்துச்சு. அதை நம்ம கட் பண்ணி இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இப்போ பாருங்கள், லாஸ்ட்டில் நான் வந்து ஒரு பிக் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது வந்து போட்ட பிறகு ஃபஸ்ட்டு இது வந்து ஃபிட் பண்ணதுக்கு முன்ன, கட் பண்ணி ஸ்டிச் பண்ணதுக்கு முன்ன எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, அதோடைய வீடியோ பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிள் தான், ஒன்றும் இல்லை. நம்ம கட் பண்ணிவிட்டு அந்த மெஷர்மெண்ட்டு தகுந்தால எடுத்து ஃபிட் பண்ணியிருக்கோம். ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான். பட் இந்த மாதிரி நம்ம செஞ்சால் பார்க்கறதுக்கு என்னென்னா பர்ஃபெக்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். ஷோல்டர் நீங்கள் அந்த கட்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ரொம்பவே பெருசாக இருந்துச்சு. அது கீழே வரைக்கும் இப்படி இறங்கி இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்துட்டு ஸ்லீவ்ஸ் இதை மாதிரிலாம் ஃபுல்லாக அட்டாச் பண்ணி நல்லாவே ஒரு ஷேப்பில் வந்துட்டு. ஹோப்ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது